நம்ம Vijay அண்ணா வந்து களமிறங்குறாரு. ஏன்னா இப்போது ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. ஸோ புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பு, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் தீவிரமாக போயிட்டுருக்கு. நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அதில் ஒரு அஞ்சாயிரம் பேர் தான் வரணும், கியூஆர் கோடு காமிச்சிட்டு தான் உள்ளே வரணும், ஸ்டேஜ் கிடையாது, மைக்கில் தான் வந்து கேரவனில் தான் பேசணும், யாருக்கும் சேர்லாம் கிடையாதுன்ற நிறைய ரூல்ஸ் போடுறாங்க. ஸோ அது வந்து TVK சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும், மற்ற கட்சிகளுக்கு யாருமே அதை போட மாட்டாங்க. ஸோ இனி வரப்போகிற காலங்கள்லாம் வந்து அதெல்லாம் இனி அதுக்கப்புறம் மாறும். ஏன்னா இப்போ இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து Erode டில் இருக்கிற வந்து காவல்துறையினர்கிட்டையும் வட்டாட்சியர்கிட்ட போய் மனு கொடுத்துருக்காங்க, இது மாதிரி எங்களுக்கு பர்மிஷன் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அது ஏக்கர் கணக்கு நாலு ஏக்கரும் இன்னும் சம்திங், அதில் வந்து எழுபத்தஞ்சாயிரம் பேர் வந்து பங்கேற்கிற மாதிரி ஐடியா இருக்குது. அதுலேயே வந்து Vijay அண்ணா பேசுறது ப்ளஸ் வந்து நிறைய வந்து எப்படி சொல்கிறது, அங்கே வந்து ஒரு நிறைய கூட்டணிகளும் வரலாம், எம்எல்ஏ கூட வரலான்ற ஒரு இன்டெல்லாம் கொடுத்துருக்காரு. அதான் நான் சொன்னேனே, இனி வரப்போகிற நாட்கள்லாம் வந்து ரெஸ்ட்டே கிடையாது. இனி வீக்லி வீக்லி வந்து அடி தான். ஏன்னா இந்த ஒன்பதாம் தேதிக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஏற்பாடு போயிட்டுருக்கு, Vijay என்ன பேச போகிறாரு அப்படின்றது. ஏன்னா அது வந்து Vijay அண்ணா பேசினா அது நேஷ்னல் நியூஸ் ஆகுன்றது மாற்று கருத்தே கிடையாது. பட் அவர் பேசுகிறதே வந்து ஒரு வாரத்துக்கு ஹைப்பாக இருக்கும். அது ரெஸ்ட் விடாமல் திரும்ப பதினாறாம் தேதி ஒரு Erode டில் மீட்டிங் நடக்குது, மக்கள் சந்திப்பு. ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறாங்க தெரில. ஸோ இனி வரப்போகிற காலங்களில் விஜயனோட ஸ்பீச்சும் சரி, அவரோட மூமெண்ட்டும் சரி, இனி வேறு லெவலாக இருக்க போகுது. ஏன்னா அவர் வெளியே வரதுக்கு பர்மிஷனே கொடுக்க மாட்றாங்க, அவர் வீட்லேயே உட்காடுறாங்கன்னா நீங்கள் கொடுத்தா தானே அவர் வருவார். நீங்கள் கொடுக்காமே இருந்தால் அவர் வீட்டில் உக்காஞ்சே ஜெயிக்க கூட இப்போ தயாராக இருக்கார். ஏன்னா மக்களும் சரி, தொண்டர்களும் சரி, விர்ச்சுவல் வாய்ஸும் சரி, ஜென்ஸ் கிட்ஸும் சரி, அவர் வீட்டில் இருந்தால் கூட நாங்கள் ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க போன்ற நிலைமையில இருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த மழைனாலும் சரி நிறைய இஷ்யூ, இந்த இந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே நடந்துச்சு. இதுக்கப்புறம் வெயிட் பண்ணணும்னு வச்சுங்களேன், நம்மள தான் முட்டாளாக்கிடுவாங்க. நிறைய இருக்குது, நான் சொல்லிகிட்டே போகலாம், அது மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஒன்பதாம் தேதி முடிஞ்சோடனே அப்படியே அடுத்த வாரம் பதினாறாம் தேதி பார்த்திங்கன்னா Erode டில். ஸோ அதுக்கான வேலைகள்லாம் போயிட்டுருக்கு, அதுக்கான பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஓகே ஆகும்னு தெரியல, ஏன்னா அதுலேயே எதனா கண்டிஷன் பண்ணுவாங்க. இப்போ தான் இன்னைக்கு காலைல மனு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்னன்றதெல்லாம் பார்த்துட்டு அது கூடிய சீக்கிரம் அதுக்கான அறிவிப்பு வரும். ஏன்னா இந்த ஒன்பதாம் தேதி ஃபஸ்ட்டு முடிக்கணும். இது முடிச்சிட்டோடனே அதுக்கு அடுத்தது அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் அது எண்டு போயிட்டே இருக்கும். ஸோ மக்கள் எல்லாருமே ஒரே ஒரு விஷயம்தான், இங்கே ஜெயிக்கிறாரு தோக்குறான்றதை தாண்டி மக்கள் வந்து Vijay பின்னாடி இருக்காங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ வந்து நிறைய பேர் உருட்டுனுக்குறாங்க வேற. சிஎம் வந்து காலில் பேசுகிறாரு, பேசுங்க, Vijay ஒரு நடிகர், அவர் பேச்சு கேட்கலாம், நீங்கள் ஓட்டு போட்டுறாதீங்க. இப்போ ஐயா ஸ்டாலினும் உதயநிதி அவர்களும் எப்படி ஆட்சி கொடுக்குறாங்க, அது மாதிரி வந்து அவங்களும் ஆட்சி கொடுக்கணும்னு நீங்கள் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்கிறது, அதுக்கெல்லாம் போய் பிச்சை எடுத்துனுக்குறாங்க. இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.